இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன். ஒரு தமிழ் சினிமா பாடலுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றிய பாடல் வரிகள் இது. இறைவனாகிய கவிஞன் மனிதனை மட்டுமல்ல, பூமி, கடல், வானம், சூரிய சந்திர நட்சத்திரங்களையும் நமக்காக படைத்துள்ளார். இப்படைப்புகளில் மனித கவிஞர்கள் அதிகமாக மனித உள்ளம் மகிழ வர்ணித்து பாடியது நிலாவாகிய நிலவைத்தான். தமிழ் சினிமா கவிஞர்களும் நாயகனோ நாயகியோ தங்கள் காதல் வெற்றியை வெளிப்படுத்தவோ தோல்வியை புலப்படுத்தவோ நிலவை பார்த்து பாடுவதாக கவிஞர்களின் கற்பனையில் உருவான ஏராளமான தமிழ் சினிமா பாடல்களை நாம் கேட்டு மெய்மறந்து ரசிக்கிறோம். இந்த வரிசையில் ஜோ ஸ்டான்லி என் இசையமைப்பில் உருவான ஒரு பாடல். இதை பாடும் நாயகி நிலவை வர்ணித்து பாடுவதோடு தன் மனதின் உணர்வுகளை ஏக்கத்தோடு நிலவிடம் சொல்லி பாடுவதாக அமைந்துள்ளது. இனிமையான ஹம்மிங்கோடு நாயகி பாடும் இந்த பாடல் இதோ நமக்காக ஒலிக்கிறது.
வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொழி நிலவே, வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொழி நிலவே, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ. எட்டாத இடத்தினிலே குடியிருக்கின்றாய், இந்த உலகினிலே பாலொளியை பொழிந்திடுகின்றாய். எட்டாத இடத்தினிலே குடியிருக்கின்றாய், இந்த உலகினிலே பாலொளியை பொழிந்திடுகின்றாய். கவிஞர்களின் பாக்களுக்கு துணையாகிறாய், கவிஞர்களின் பாக்களுக்கு துணையாகிறாய். என் காதல்தனை மறந்துவிட்டு ஏன் மறைகின்றாய்? என் காதல்தனை மறந்துவிட்டு ஏன் மறைகின்றாய்? வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொளி நிலவே, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ. நீலப்பட்டு வானத்திலே வெள்ளி தட்டாக நீ விண்மீன்கள் கூட்டத்தின் தலைவியுமானாய். நீலப்பட்டு வானத்திலே வெள்ளி தட்டாக நீ விண்மீன்கள் கூட்டத்தின் தலைவியுமானாய். காவியத்தில் வலம் வரும் கதாநாயகி, நீ காவியத்தில் வலம் வரும் கதாநாயகி. என் கவிதையினை கேட்காது ஒளிவதும் ஏனோ? என் கவிதையினை கேட்காது ஒளிவதும் ஏனோ? வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொளி நிலவே, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ. ஒளிவிடும் முகத்திலே முக்காடு எதற்கு? நான் காண்பதற்கு மேகத்துகில் திரையினை விலக்கு. ஒளிவிடும் முகத்திலே முக்காடு எதற்கு? நான் காண்பதற்கு மேகத்துகில் திரையினை விலக்கு. நானும் உந்தன் அருகினிலே வர துடிக்கின்றேன். நானும் உந்தன் அருகினிலே வர துடிக்கின்றேன். உன் மனதினிலே ஓரிடத்தை நீ அளிப்பாயோ? உன் மனதினிலே ஓரிடத்தை நீ அளிப்பாயோ? வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொழி நிலவே, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ? உன் செவி தந்து என் கதையை கேளாயோ? வான்வெளியில் தவழ்ந்து வரும் பொன்னொழி நிலவே, உன் செவி தந்து என் கதையை கேளாயோ? உன் செவி தந்து என் கதையை கேளாயோ?